டின்னர் சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணிவிட்டு போன இடம் தான் வேளச்சேரி வெஸ்டின். நீங்கள் பார்க்குறது வேளச்சேரி வெஸ்டின் ஸ்டார் ஹோட்டல். இன்றைக்கி இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸோட டின்னர் சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணி வந்தாச்சு. இந்த வெஸ்டின் பார்த்தீங்கன்னா வெளியேந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமாக தெரியாது, உள்ளே எல்லாமே பிரம்மாண்டமாக வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து எந்த புக்கிங்கும் இல்லாமல் அப்படியே வாக்கிங் பண்ணோம். அதனால் கீழே வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கும், அங்கே பஃபே அலாக்காட் எல்லாமே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணோன்னா, அலக்காட் தான் பண்ண போகிறோம், பஃபே வேணாம்னு சொல்லிட்டு தான் அலக்காட் பண்ணலான்ட்டு போனோம். அப்புறம் அப்படியே போனேன். அங்கே ஒரு ரிசப்ஷனில் ஒருத்தவங்க இருப்பாங்க. அப்புறம் கேட்டாங்க எத்தனை பேர் எல்லாம் கேட்டுட்டு அவங்க சொன்னாங்க, இன்றைக்கி க்ரௌடாக இருக்குது, புக்கிங் இல்லாமல் பண்ண முடியாது, அண்ட் மோர் ஓவர் இது ஒன்லி பஃபே தான், அலக்காட்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நீங்கள் வந்து சவுத் இண்டியன் லோக்கல் சென்னை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எங்கிட்ட இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, மாடியில் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வராதிங்கிறத கிட்டத்தட்ட அப்படி டேரெக்டாக சொன்னாங்க. சரி ஓகே, அவங்களே வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் நாங்கள் இது உள்ளே போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, அங்கே தான் வந்துட்டேன். இது வந்து MKC அப்படின்னு போட்டுருந்துச்சு, which is Madras kitchen company அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அலக்காட்டு தான் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும். உங்களுக்கு லோக்கல் ஃபுட்டு இங்கே கிடைக்கும். எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து லோக்கல் ஃபுட்டு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். இந்த டேபிளில் தான் நம்ம வந்து டிசைட் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி மெனு கார்டே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. Not like a regular menu. அந்த செட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு போன மாதிரி, நார்மல் ஸ்ட்ரீட்டுக்கு போன மாதிரியே இருக்கும். ஆம்பியன்ஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுதான் அந்த மெனு கார்டு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரியே இருக்கும். இதில் கரெக்டாக வந்து ஸ்டார்டரு, மெயின் கோர்ஸ் என்ன, சூப்பு இப்போ எல்லாமே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணோம். ரொம்ப தர லோக்கலாகவே ஆர்டர் பண்ணோம். வடை அந்த மாதிரி வடை வந்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பருப்பு வடை பிடிக்கும், பருப்பு வடை வந்துச்சு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து அதை ஒரு மாதிரி ஸ்டைலாக இருக்கும். பட் ஆனால் ஒரு லோக்கல் ஸ்ட்ரீட்டில் எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு இந்த வடை. ஸோ நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஏன்னா நிறைய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். அங்கெல்லாம் வந்து ஸ்டார் ஹோட்டலுங்கும் போது அவங்களோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே மாற்றிடுவாங்க, டேஸ்ட் ஈஸ்ட் எல்லாமே. இது வந்து அப்படியே டிப்பிக்கல் சென்னை ஸ்ட்ரீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அப்புறம் என்னென்னா தக்ஷின்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணேன். அங்கே என்ன இருந்ததுன்னா பார்த்தீங்களா, ஏதோ ஸ்கூலுக்கு போகிற டிஃபன் பாக்ஸ் மாதிரி அழகாக கொண்டு வந்தாங்க. இதில் வந்து சாம்பார் வடை, அப்புறம் என்ன இருந்துச்சு அப்படின்னா பொடி இட்லி ப்ளஸ் வச்சு சட்னிலாம் வச்சுருந்தாங்க. இது ஒரு ஏதோ ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது இந்த டிஃபன் பாக்ஸில். நான் ஜென்ரலாக வந்து இங்கே நீங்கள் பார்க்குற வீடியோ எல்லாம் சாப்பிட நான் சாப்பிட மாட்டேன், டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்ருவேன். இந்த ஒரு பர்டிகுலர் ஐட்டத்தில் அந்த சாம்பார் வடை இருந்துச்சு இல்லையா, சாம்பார் வடை எடுத்து டேஸ்ட் பண்ணேன். நீங்கள் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு நான் சாப்பிட்டதுலே the best sambar வடை அப்படின்னா இந்த எம்கேஸ் தான். மெட்ராஸ் கிச்சன் கம்பெனி வெஸ்டினில் இருக்கிறது. இது யாருக்குமே நான் கொடுக்கல, அது பிளான் பண்ணலை. நானே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக அதில் இருந்துச்சு 2 வடை இருந்தது, ரெண்டு தான் இருந்துச்சு நினைக்கிறேன். இந்த டிஃபன் பாக்ஸில் அப்படியே சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் பொடி இட்லி, பொடி இட்லியும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து இந்த கார்ன், கிறிஸ்பி கார்ன் சொல்லி கொடுத்தாங்க. இது மூணு தான் அந்த காம்போ, தக்ஷின் காம்போ வந்துட்டு பொடி இட்லி, சாம்பார் வடை, அப்புறம் வந்துட்டு இந்த கிறிஸ்பி கார்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டலுக்குன்னு சில ஃப்ளேவர் இருக்கும். அது இல்லாமல் அந்த குவாலிட்டியில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு லோக்கல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. Which is very very unique. இது நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்க மாட்டோம். இது என்ன அப்படின்னா சென்னையில் ஃபேமஸ் என்னென்னா வடகரி, ஆப்பாயில், சாரி ஆப்பம், அந்த மாதிரி என்ன தோசை, கல் தோசை வித் வடகரி ப்ளஸ் இடியாப்பம் வித் பாயா மாதிரி ஒன்று கொடுத்தாங்க குருமா. இது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், it's not like a star hotel taste, it's like a street ஹோட்டலில் இருக்கிற டேஸ்ட் அப்படியே கொண்டு வந்தாங்க வித் ஹை குவாலிட்டி. அதுக்கப்புறம் அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணதான் நீங்கள் வந்து ஆப்பம் சாப்பிடுங்க வித் தேங்காய் பால் அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னாங்க. ஸோ இதான் பார்க்குறீங்க, தேங்காய் பாலை வந்து இவங்க வந்து ஜென்ரலாக ஆப்பம் வந்து ஒரு மாதிரி பள்ளமாக இருக்கும். நம்ம நார்மல் பிளேட்டில் வச்சிங்கன்னா ஜென்ரலாக ஊற்றும் போது கீழே வந்துடும் இல்லையா? ஆனால் இவங்க அதுக்கு ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், ஆப்பத்துக்குன்னே ஒரு பிளேட் கொடுத்தாங்க. எப்படின்னா ஆப்பம் மாதிரியே இருக்கும் வந்து நீங்கள் பார்க்குறீங்களா, அப்போ நம்ம மேலே விடும்போது கரெக்டாக வந்து ஈவனாக போயிடும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த தேங்காய் பால் வந்துட்டு இதுலேயும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வீட்டிலங்கிறத விட ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து ஒரு மாதிரி இருக்கும், வேறு வித்தியாசமாக மிக்ஸ் பண்ணியிருப்பாங்களா, அந்த டேஸ்ட்டை கொண்டு வந்தாங்க. நீங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இதே தான் நான் வந்து லீலாலையும் சாப்பிட்டேன். பட் லீலாவில் வேறு மாதிரி இருந்தது, பட் அதுவும் நல்லா இருந்தது. பட் அதை விட இதுதான் சூப்பராக இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த local taste. So Madras kitchen company அப்படின்னு நம்ம வச்சுருக்கிறதே பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக லோக்கலில் என்ன இருக்குமோ அதுதான். அதுக்கடுத்து ஒரு மெயின் கோர்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுதான் இருக்கிறதுலே தூக்கலாக இருந்தது. என்னென்னா இதுவும் பாருங்கள், ஏதோ டிஃபன் பாக்ஸில் வச்சுட்ட மாதிரி ஒரு லோக்கல் ஸ்டைலில் கொண்டு வந்தாங்க. இது வந்து வத்தக்குழம்பு, சுண்டக்காய் வத்தக்குழம்பு ப்ளஸ் வந்துட்டு ஒரு புலாவ். இந்த புலாவ் என்னென்னா முருங்கைக்கீரையில் மில்லட் ரைஸ், மாப்பிள்ளை சம்பாவில் பண்ணியிருந்தது. அந்த சர்வ் பண்ண லேடியே சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இந்த சுண்டக்காய் குழம்பை நீங்கள் தனியாக டேஸ்ட் பண்ணுங்கள், எதனோடலாம் டேஸ்ட் பண்ணுங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்குனாங்க. ஸோ புலாவோட அந்த முருங்கைக்காய் புலாவ் வித் இது மாப்பிள்ளை சம்பா ரைஸ். அது ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நம்ம இந்த கிராமத்தில் சாப்பிடுவோம், கிராமத்து ஃபுட்டு மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் கூட ஒரு ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலு, ஒரு மாதிரி காரம் கம்மியாக, வேறு ஏதோ சீஸ்லாம் போட்டு ஒரு மாதிரி நெய்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் ரா வில்லேஜ் ஃபுட்டு மாதிரியே இருந்துச்சு இந்த சுண்டாக்காய் குழம்பு. அப்புறம் நான் வந்து லாஸ்ட்டாக என்ன கேட்டேன்னா பிளாக் காஃபி கேட்டேன். பிளாக் காஃபியை மொதல் தடவை இப்படி தான் நான் பார்த்தேன். இங்கே வந்து அந்த இதை லீவ்ஸை புஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அப்புறம் தான் கொடுத்தாங்க இந்த பிளாக் காஃபி. இது கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. இந்த பிளாக் காஃபி அஸ் யூஷுவல் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வடை, மசால் வடையில் இருந்துட்டு சாம்பார் வடை, பொடி இட்லி, அப்புறம் வந்து வடகரி, இடியாப்பம், அப்புறம் கடைசியில் வந்துட்டு வத்தக்குழம்பு வித் புலாவ், முருங்கைக்கீரை புலாவ் வந்துட்டு மாப்பிள்ளை சம்பாவில் சாப்பிட்டோம். அவ்வளோ பிரமாதம் இருந்தது. இந்த செட்டப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்ச நேரத்தில். ஒரு ஸ்ட்ரீட் மாதிரியே செட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்ட்ரீட் லைட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. எப்படி டிப்பிக்கலாக ஒரு இந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு ஒரு ஸ்ட்ரீட் செட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஹோட்டலுக்குள்ளேயே ஒரு ஸ்மால் ஸ்ட்ரீட் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சது. இதுதான் அந்த ஆடியோ உங்களுக்காக ஒரு சுற்றி காட்டுறதுக்காக நான் வந்தேன். எல்லாம் பே பண்ணோம். ஆஸ் யூஷுவல் பே பண்ணுறது கஷ்டம்தான், ஏன்னா ரொம்ப அதிகமாக தான் வந்தது. ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி இருந்துச்சு வெளியே. ஸ்ட்ரீட் ஃபுட் ரேட்டு கிடையாது, கடுமையான ரேட்டாக இருந்தது. ஸோ இதான் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த லேம்ப்பு, ஸ்ட்ரீட்டு அப்படின்னு சொல்லிட்டு மேலெலாம் நியூஸ் பேப்பர்லாம் இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதை எவ்வளோ ரிச்சாக மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ ரிச்சாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ஓவராலாகவே அந்த ரெஸ்டாரண்ட்டுடைய சைஸு. ரொம்ப பெருசுலாம் கிடையாது, ஒரு சின்ன சைஸ். மெட்ராஸ் கிச்சன் கம்பெனின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. இதுலேருந்து அப்படியே நான் வெளியே போயிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்ததில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மல் சென்னை ஃபுட்டு சாப்பிட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் இருந்தது. ஸ்டார் ஹோட்டல் போயிட்டு வந்தால் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அது சாப்பிடாத மாதிரி இருக்காது, ஒரே குழப்பமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீலோட நான் அப்படியே கிளம்பிட்டேன். உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வேளச்சேரி வந்தீங்க, வெஸ்டினுக்கு வந்தீங்கன்னா, சென்னை பசங்களாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் MKC Madras kitchen கம்பெனின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். Excellent taste and experience. Thanks.